ஒசூர் அருகே திமுக ஒன்றிய வாக்குச்சாவடி முகவர்கள் ஆலோசனை கூட்டம், எம்எல்ஏ, மேயர் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் அடுத்த கெலவரப்பள்ளி நீர்த்தேக்க அணை அருகே சப்பளம்மா திருக்கோவில் வளாகத்தில் ஓசூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட வாக்குச்சாவடி முகவர்கள், ஒருங்கிணைப்பாளர்களுக்கான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. திமுக ஒன்றிய செயலாளர் கஜேந்திரமூர்த்தி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் ஓசூர் தொகுதி எம்எல்ஏ, திமுக கழக மாவட்ட செயலாளர் வை,பிரகாஷ் ஆகியோர் பங்கேற்று வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற வாக்குச்சாவடிகள் தோறும் செய்ய வேண்டிய பணிகள் குறித்து பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். இந்த கூட்டத்தில் ஓசூர் மாநகர மேயர் மரியாதைக்குரிய எஸ்,ஏ.சத்யா, அவைத்தலைவர் அ.யுவராஜ், பொருளாளர் தா,சுகுமாரன், மாநில செயற்குழு உறுப்பினர் எல்லோரமணி, சூளகிரி வடக்கு ஒன்றிய செயலாளர் நாகேஷ், விவசாய அணி அமைப்பாளர் தொரப்பள்ளி ராமமூர்த்தி, ஒன்றிய குழு உறுப்பினர் சம்பத்குமார், கோவிந்தாகிராரம் ராஜா, வெங்கடசாமி உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்வில் பங்கேற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
హెచ్చుగా అంతా వస్తూ ఉంటారు, టూరిస్ట్ ప్లేస్ మాదిరి. దాన్ని ఇది కూడా పెద్దగా రోడ్డు వేసేయాలని.
ஓசூர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர், ஆற்றல் மிக செயல்
வழங்க இருக்கின்ற ஓசூர் சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளருமான மரியாதைக்குரிய அண்ணன் வை,பிரகாஷ். தேதி நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்திலே நம்மை எல்லாம் ஆளாக்கி இன்றைக்கு
ஒசூர் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக బాగా పొరుపాగా పేసి అమర్ந்திருக்கக்கூடிய మానగలు అని చెప్పి ఒక తీర్మానం తీసుకొచ్చిండారు. అందరూ ఒకటిగా ఉండి తమిళనాడుని కాపాడాల అనే ఒక స్కీమ్ పైన మెంబర్షిప్ చేర్పించే కార్యక్రమాన్ని ఉద్ఘాటన చేసిండారు. దానికి 20వ తారీఖు స్టార్ట్ చేయాలని చెప్పిండారు. వచ్చే 20వ
సోల్పించేదానికి అయ్యలేదు. వచ్చి మన ఎడపాడి పళనిస్వామి వచ్చి హొసూరులో నిలుచుకుంటే కూడా సోల్పించేదానికి అయ్యలేదు. దానికి మనం ఏం చేయాలంటే ఒగ్గట్టుగా ఉండాలా, ఒగ్గట్టుగా.